அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஒரு மணி சேவிங்ஸ் சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒன் டுவெண்ட்டி டேஸில் நம்ம வந்து பத்தாயிரரூபா சேவ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சேலஞ்ச் பண்ணுறோம். நாலு மாதத்தில், அதாவது நூற்றி இருபது நாளையில் பத்தாயிரரூபா சேவ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு டெய்லி சேவிங்ஸ் தான். நம்ம தினம் தினம் அமௌண்ட் எடுத்து வைக்கிற மாதிரி வரும். நூற்றி இருபது நாளைக்கும் நீங்கள் தொடர்ந்து எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வைக்கும்போது உங்கள் கையில் பத்தாயிரரூபா சேவ் ஆகும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ எடுத்து வைக்கணுன்ட்டு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். டே ஒன், முதல் நாள்லேருந்து எட்டாவது நாள் வரைக்கும் நீங்கள் அஞ்சு அஞ்சு ரூபாயாக எடுத்து வைக்கணும். அதாவது எட்டு நாளைக்கும் சேர்த்து ஒரு அஞ்சு ரூபாய் இல்லை, ஒவ்வொரு நாளுமே அஞ்சு அஞ்சு ரூபாயாக நீங்கள் எடுத்து வைக்கணும். எட்டு நாள் எடுத்து வைப்பீங்க அஞ்சு அஞ்சு ரூபாயா, அப்போது நாற்பது ரூபா சேவ் ஆகும். அந்த மாதிரி சொல்கிறேன். டே ஒன் அஞ்சு ரூபா, டே டூ அஞ்சு ரூபா, டே த்ரீ அஞ்சு ரூபா, டே ஃபோர் அஞ்சு ரூபா, அந்த மாதிரி எட் எட் ஃபஸ்ட்டு எயிட் டேஸ் வரைக்கும் அஞ்சு அஞ்சு ரூபாயை எடுத்து வைக்கணும். அப்புறம் ஒன்பதாவது நாள்லேருந்து பதினாறாவது நாள் வரைக்கும் நீங்கள் பத்து ரூபாய் எடுத்து வைக்கணும். நான் எட்டு எட்டு நாளாக பிரித்து போட்டிருக்கேன். திரும்ப பதினேழாவது நாள்லேருந்து இருபத்தி நாலாவது நாள் வரைக்கும் நீங்கள் இருபது ரூபா எடுத்து வைக்கணும். அடுத்த எட்டு நாளைக்கு முப்பது ரூபா, அடுத்த எட்டு நாளைக்கு நாற்பது ரூபா, அடுத்த எட்டு நாளைக்கு, அதுக்கப்புறம் நாற்பத்தி ஒம்போதாவது நாள்லேருந்து ஐம்பத்தி ஆறாவது நாள் வரைக்கும் அறுபது ரூபா, அப்புறம் எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறுரூபா, நூறுரூபா. எட்டு எட்டு நாளைக்கு ஒருக்கா பத்து பத்து ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம சேவ் பண்ணுவோம். எண்பத்தி ஒம்போதாவது நாள்லேருந்து தொண்ணூற்றி ஆறு நாள், இது கணக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக எயிட் டேஸ் வரும். நூற்றி ஐம்பது ரூபா எடுத்து வைக்கணும். அடுத்த எட்டு நாளைக்கு நூற்றி எண்பது ரூபா, அடுத்து நூற்றி அஞ்சாவது நாள்லேருந்து நூற்றி பன்னெண்டாவது நாள் வரைக்கும் நூற்றி தொண்ணூறுரூவா, நூற்றி பதிமூணாவது நாள்லேருந்து நூற்றி இருபதாவது நாள் வரைக்கும் இரநூறுபா. நான் இன்னும் எட்டு எட்டு நாளைக்கு போட்டேன், இது கிடையாது, உணர்ச்சி வசப்பட்டு போட்டது. நூ நம்மளோட சேலஞ்ச் வந்து நூற்றி இருபது நாள்லேயே முடிஞ்சிடும். ஸோ லாஸ்ட் எயிட் டேஸ் நீங்கள் இரநூறுபா எடுத்து வைக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா நாலு மாதத்தில் உங்கள் கையில் பத்தாயிரத்தி இரநூறுபா சேவ் ஆகும். இது வந்து டெய்லி சேல்ரி வாங்குறவங்களுக்கு இந்த மெத்தட் யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு அஞ்சு ரூபாயா எடுத்து வைக்கணும், அப்புறம் பத்து பத்து ரூபா, அப்புறம் பத்து பத்து ரூபாயா இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். கடைசியாக தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு இரநூறு இரநூறுபாயை நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி வரும். டெய்லி சேலரின்றப்போ இரநூறுபா எடுத்து வைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.